நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் தனது முதல் மாத சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள் என மொத்தமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை கல்குடா உலமா சபைக்கு வழங்கினார். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் தனது முதல் மாத சம்பளத்தை பொது தேவைகளுக்காக பயன்படுத்துமாறு கல்குடா உலமா சபையிடம் வழங்கி வைத்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளூராட்சி மன்ற அரசியல் பிரவேசத்தின் போது மக்களிடம் உறுதிமொழி ஒன்றை வழங்கியிருந்தார். தான் மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டால் அந்த பதவியால் கிடைக்கும் சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள், வாகன சலுகைகள் எதையும் தனக்கு என உபயோகிக்காது அவற்றை முழுமையாக மக்களின் தேவைக்காக வழங்கிவிடுவேன். இவ்வாறு இவர் அந்த உறுதிமொழியில் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு உள்ள அவர் தனது முதலாவது மாத சம்பளம் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய், தொலைபேசி கட்டணம் ஐம்பதினாயிரம் ரூபாய், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கட்டணம் ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் என மொத்த கொடுப்பனவாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தினை கல்குடா உலமா சபையிடம் வழங்கி வைத்தார். உலமா சபை கல்குடா கிளை அலுவலகத்தில் வைத்து உலமா சபை தலைவர் அஷேக் எம் ஏ எம் தாகிர் தலைமையிலான குழுவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் குறித்த நிதியை கையளிப்பு செய்தார்.